எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். இன்றைக்கி நம்ம அஜீரணம் தான் எல்லா நோய்க்கும் அடிப்படை காரணம் சொல்லியிருக்கோம். இந்த அஜீரணத்தை எளிமையான முறையில் எப்படி குணப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் வந்து அஜீரண டீ, டாக்ஸ் டீ, டாக்ஸின் வெளியேற டீ, கழிவுகளை வெளியேற்றும் டீ, இந்த பானத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள், அப்புறம் ஒவ்வொன்றா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த அஜீரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள், மலச்சிக்கல்லேருந்து, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துலேருந்து, அல்சர்லேருந்து, ஏ டு இசட் வயிறு குடல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த அஜீரணம் தான் பிரச்சனை காரணம். ஸோ இப்போதைக்கு நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில் ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், சிறு ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தால் ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டுக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்குங்க. டயாலிசிஸ் பண்ணுறவங்க தனியா போட வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சு லைட்டாக கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அப்படியே விட்டுருங்க, சரிங்களா? போட்டுட்டு கொதிக்க வைங்க. கொஞ்சம் கொதித்த உடனே ஆஃப் பண்ணி போட்டுருங்க. இந்த தண்ணியை வடிகட்டி அது நீங்கள் விட்டாலே எல்லா எசன்ஸும் இறங்கிடும் கொஞ்ச நேரத்தில். இதை நீங்கள் அப்பப்போ காலையில், மத்தியானம், மாலை, இரவு இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் சுடு தண்ணியாகவும் குடிக்கலாம், இல்லை ஆறுன தண்ணியாகவும் குடிக்கலாம். குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே குடிக்கக்கூடிய உடலில் உள்ள நச்சு கழிவுகளை நம்ம யூரின் மூலமாக வெளியேற்றிட்டே இருக்கும். இது பயங்கரமான ரிசல்ட். உடம்புல ஊழச்சதைகள், வெயிட் லாஸு, மோஷன் ப்ராப்ளம் எல்லாமே இதில் கண்ட்ரோல் ஆகும். இது நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் செஞ்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையும் மாற்றுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அடுத்து குடலில் தேங்கியிருக்க அழுக்கை எப்படி வெளியேற்றுங்கிறத நான் அடுத்த வீடியோ போடுறேன், மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு. நன்றி.